ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னு ரொம்ப வித்தியாசமாக எக்ஸ்க்ளூசிவா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் குருவின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் எப்படி இருக்க போகுது, என்னவெல்லாம் இயக்க போகுது? ஆல்மோஸ்ட் 3 பங்கு இங்கேயும் ஒரு பங்கு அங்கேயும் இருக்கக்கூடிய, எப்படி இருந்தாலும் சரி, ரெண்டு ராசிநாதனும் போய் ராகுவோட பிடியில தான் இருக்க போறாங்க. அதனால பெருசா ஒன்றும் நெகட்டிவா மாற போறது இல்லை. ஸோ நீங்க துலாம்ல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, நீங்க விருச்சிகத்துல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த தடவை விசா நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் காத்திருக்கிறது. ஆல்மோஸ்ட் 4ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும் இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை. பிள்ளைகள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கும். பிள்ளைங்களை வச்சு பிரம்மாண்டமா ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு ஒரு பிளான் போடுவீங்க. கலை சம்பந்தப்பட்ட இடத்துல ஒரு பெரிய, யாரெல்லாம் வந்து வாத்தியாரா இருக்கீங்களோ, யாரெல்லாம் வாயால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வக்கீலா இருக்கீங்களோ, யாரெல்லாம் மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்களோ, யாரெல்லாம் டே டு டே வண்டி வாகனம் ஓட்டக்கூடிய ஆட்களாக இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் பூ விற்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் தினக்கூலி பாக்குறீங்களோ, அத்தனை அத்தனை விசா நட்சத்திரக்காரர்களுக்கும் மிகச்சரியான ராஜயோகம். சாதாரணமா இல்ல, ரொம்ப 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 நல்லா இருக்கு இந்த தடவை. என்ன மேடம் நட்சத்திரநாதன் இருந்துட்டு போட்டோம், நட்சத்திரநாதன் வக்ரமானா என்ன, மத்த எல்லாரும் சூப்பரா இருக்காங்கல்ல. 5ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் ராகுவோட பிடியில இருக்கிறது அப்படின்றது, அங்கிருந்து நட்சத்திரநாதனுடைய பார்வை வேறு, உங்க மேலையும் பார்வை விழுகுது, அங்க நட்சத்திரநாதன் மீதும் பார்வை விழுகுதுன்ற போது பெருசா ஒண்ணும் விசா நட்சத்திரக்காரர்கள் கவலைப்பட்டுக் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லைதான். ஆனாலும் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கும். இந்த இடத்துல இருப்போமா, இல்ல வேலை மாறலாமா, வீடு மாறலாமான்ற மாதிரி எண்ணம். ஏன்னா 5ஆம் இடம்லாம் ஒரு இடத்த விட்டு பூர்வீகத்தை விட்டு இடத்த போறது. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் இந்த தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, உங்களோட பூர்வீக இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. பூர்வீக வீடு பூர்வீக இடம் சம்பந்தப்பட்டு ஏதாவது ஒரு சினாரியோ வந்து வரும், பஞ்சாயத்து வரும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏதோ ஒரு பஞ்சாயத்து, பூர்வீகத்தை வந்து பிரிக்கிறது, இடத்த பிரிக்கிறது, வீட்டை பிரிக்கிறது அப்படின்ற மாதிரி. ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. அப்ப 2ஆம் வீடு என்ன சொல்லக்கூடிய தனம், வாக்கு, நேத்திரஸ்தானம் ஸ்ட்ராங்கா இருக்க போகுது. ஸோ நிறைய பேருக்கு வருமானம் வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நிறைய பேருக்கு நீங்க சொல்லக்கூடிய சொல் மந்திர சொல்லா இருக்கும். உங்க பேச்சுக்கு மயங்கி அப்படியே எல்லாம் பண்ணிடுவாங்க. அதனால மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு இந்த தடவை சிறப்பான எதிர்காலம். எனக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேது, ஐயோ நான் டார்கெட் முடிச்சே ஆகணும்னு போட்டு படுத்துறாங்க கம்பெனி இல்லைன்னா இந்த தடவை நீங்க டார்கெட் அச்சீவ் பண்ணுவீங்க. பெருசா கவலைப்பட்டுக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அலைச்சல் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தூக்கம் இல்லாம தவிக்கிறது, ஒரு மாதிரி த்ரோட்டு ட்ரை ஆகி ட்ரை ஆகி ஒரு மாதிரி வறண்டு போறது, இதெல்லாம் இந்த தடவை இருக்கும். அதே மாதிரி 5ஆம் இடம்ன்றது இஷ்ட தெய்வ வழிபாடு. நிறைய பேருக்கு ஒரு மாதிரி ராகுவோட சேர்ந்திருக்கக்கூடிய இந்த ராசிநாதனுடைய அமைப்பு அப்படின்றது சுக்ரன் ராகு காம்பினேஷன் இயல்பாவே சூப்பர் தான். பட் விசா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய பேருக்கு கொஞ்சம் இன்ட்யூஷன் பவர் அதிகரிக்கும். நிறைய பெண் தெய்வத்துடைய கனெக்டிவிட்டி கிடைக்கும், நிறைய குருமார்களுடைய கனெக்டிவிட்டி கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த தடவை வந்துட்டு பெண் பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் மேலோங்கும். பொம்பளை அப்படியே வச்சுட்டு இருக்கேன், அதுக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும், அதுக்கு ஏதாவது நகை வைக்கணுன்ற மாதிரி கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்குள்ளெல்லாம் நீங்க போயிட்டு வருவீங்க. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாசம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையில ரொம்ப நாளா உட்காந்துருக்கேன், ப்ரொமோஷன் தரேன் தரேன்னு ஏமாத்துறாங்கன்னா இந்த தடவை ப்ரொமோஷனுக்கான உங்க பேர் எழுதி அனுப்பப்படும். கவலையே பட வேணாம். 5ஆம் இடம் ரொம்ப நல்லா இருக்கு, குருவோட பார்வையில இருக்கீங்க. ஸோ விசா நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக தான் இந்த தடவை மலர காத்திருக்கிறது. நிறைய பேருக்கு வந்து டிராவல் பண்ணுவீங்க, நிறைய பேர் வந்து ஊர் உலகம்லாம் சுத்துவீங்க, நிறைய பேர் வந்து இந்த தடவை ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துப்பீங்க, ஹோட்டல்ல போய் ரொம்ப நாளா சாப்பிட நினைச்சீங்கன்னா குடும்பத்தோட போய் எங்கேயாவது சாப்பிட்டு வரதுக்கான வாய்ப்பு. இதெல்லாமா மேடம்? எஸ், கூடி இருத்தல் என்கிற ஒரு பாவம் இருக்கு. அந்த பாவத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது இதெல்லாம் நடக்கும். அமர்ந்து சாப்பிடக்கூடிய தனமெல்லாம் இந்த தடவை நிகழும். நிறைய பேர் திடீர்னு மொட்டை மாடியில கேண்டில் லைட் வைக்கிறேன், அந்த மாதிரி பண்றேன், இந்த மாதிரி பண்றேன், கொஞ்சம் வித்தியாசமா யூனிக்கா உங்க ஸ்பௌஸை இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க. இல்ல உங்க ஸ்பௌஸ் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க. ரெண்டுல ஏதோ ஒரு சினாரியோ இந்த தடவை நடக்கும். ரொம்ப நல்லா இருக்கு டைம் பீரியட். எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு என்னெல்லாம் பண்ணுன்ற மாதிரி நிறைய தேடுதல் வரும் உள்ளுக்குள்ள. ஆன்மீகத்தின் மூலமாக அந்த தேடலை முடிவு பண்ண முடியும் நடப்பீங்க. நிறைய ஹீலிங் எனர்ஜியோட கனெக்ட் ஆவீங்க. திடீர்னு ஹீலிங் எனர்ஜியை வந்து ரிசீவ் பண்ணுவீங்க. திடீர்னு மேஜிக் நம்பர் எழுதி வச்சுக்கிறது, ஹீலிங் ரிசீவ் பண்ணிக்கிறது, திடீர்னு வந்து அந்த நம்பர் யூடியூப்ல பார்த்து இந்த நம்பர்ல யூடியூப்ல பார்த்துன்னு ஏதாவது சொல்றது, இல்லை அங்க இருக்கிறவங்களோட கேட்கறதுன்ற மாதிரி ஏதோ ஒரு இந்த தடவை உங்க வாழ்க்கை குறித்த அடுத்த கட்டத்திற்கு குறித்த ஏதோ ஒரு நிறைய பேர் குறி சொல்றவங்கள போய் பார்த்துட்டு வருவீங்க. இந்த மாதிரியான சில நிகழ்வுகள் நடக்கும். ஏன்னா ராகு சம்மந்தப்பட்டிருக்கானா, அதனால அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த தடவை உண்டு. வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல ரொம்ப கவனம் தேவை. இந்த குரு ராகு காம்பினேஷன் தான் வயித்தை வந்து இண்டிகேட் பண்ணும். வயிற்றுல அந்த ஃபுட் பைப் எல்லாம் ராகு, வயிறு சம்மந்தப்பட்டு ஃபேட் லிவர். கொஞ்சம் பெண்களாக இருந்தால் கொஞ்சம் உங்களுடைய யூட்ரஸ் பிரச்சனை வர்றது, யூரினல் இன்ஃபெக்ஷன் வர்றதுன்றதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ஓகே, விசா நட்சத்திரக்காரங்க படிக்கிற பிள்ளைங்க எப்படி படிப்பீங்கன்னா ரொம்ப சூப்பரா படிப்பீங்க. தலைக்கு மேல குருவோட லைட் இருக்கும்போது வேற என்ன வேணும்? அதுவும் 5ஆம் இடமான அதிர்ஷ்ட லைட்டு. நீங்க ஏ போட்டா ஏ கரெக்ட், பி போட்டா பி கரெக்ட், இக்கி பிக்கி பாங்கி போல நீங்க போடுறதான் கரெக்ட். எதை பத்தியுமே கவலைப்பட்டுக்க வேணாம். விசாக நட்சத்திரக்கார படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிக்கும். ஆனா விசாக நட்சத்திரக்காரர்களுடைய பிள்ளைகள் படிப்புல கொஞ்சம் அப்படியே தொய்வு வரப்போகுது. ஏன்னா 5ஆம் இடத்து ராகுவோட சேர்ந்திருக்கானா, அதனால பிள்ளைகளுடைய படிப்பு குறித்து சில கவலைகள் எட்டி பார்க்கும். இல்ல பிள்ளைகளுடைய படிப்புக்காக சில டியூஷனை உண்டாக்குறது, அதுக்காக சில செலவுகள் மேற்கொள்றது. இது வரைக்கும் வாத்தியாரே கிடைக்கலன்னா இப்போ உங்களுக்கு டியூஷனுக்கு சரியான ஆள் கிடைக்கிறது, ஆன்லைன்ல டியூஷன் போடுறதுன்ற மாதிரி விசாக நட்சத்திரக்கார குழந்தைகளுக்கு சில விஷயங்களை நீங்கள் மேற்கொள்வீர்கள். ஓகே, 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை வெற்றி குவியக்கூடிய காலம். விரும்பிய அனைத்தும் நடக்கும். யாரெல்லாம் வந்து வேலைக்காக அடுத்த நிலையை நோக்கி காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை மாறுறதுக்கான விஷயம் இருக்கு. ஏன்னா ராகு நினைச்சா ஒரு நாள் போதுங்க, ஒரு நாள் உங்களை அம்பானி ஆக்கிடுவார். நிறைய பேருக்கு கார் மாத்துவீங்க.
நிறைய பேர் வந்து ரெட் கலர் காரோ இல்லை ப்ளூ கலர் காரோ வச்சிருந்தீங்கன்னா அதை மாத்துறதுன்ற எண்ணம் மேலும். நிறைய பேர் ஒயிட் கலர், ஆஷ் கலர் காரை மாத்துவீங்க. கார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை, காரை பார்த்துட்டு வருவீங்க, இந்த தடவை அப்படியே அதை வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரியான சில எண்ணம் வரும். அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும் உங்களுடைய சுய ஜாதகம் நல்லா இருக்கிற பட்சத்துல. இல்லாட்டி தாட் மட்டும்தான் வந்துட்டே இருக்கும். ஓகே, வண்டி மாற்றம் கண்டிப்பாக நிகழ காத்திருக்கல. வண்டியில ஏதாவது ஒண்ணு மாத்துவீங்க. ஒரு லைட்டு மாத்துறது, ஹெட்டு மாத்துறது, ஏதோ ஒண்ணு உங்க வண்டியில, அதுவும் 4 வீலர்ல மாத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகே, 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணங்கள்லாம் ஈடேறும். இது வரைக்கும் இருந்த மன குறை நீங்கும். ஓகே, நல்லா தான் இருக்கும் போல அப்படின்ற மாதிரி ஒரு பிளஸ்டு ஃபீல் வரும். சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்கும். நிம்மதியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். உங்க வேலையை பார்த்து டக்குன்னு போயிட்டே இருங்க. வெற்றி உங்களுக்கு தான். உங்களுக்கான சொல் மந்திர சொல்லாகும். இரண்டாம் இடத்துல எத்தனை பேருக்கு வீட்டுல யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு பணம் வரும், உங்க பிள்ளைங்க சம்பாதிக்கிறது, இல்ல நீங்களே இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, வீட்டுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் வருதுன்ற மாதிரி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. ஒருவேளை ஜனனகால ஜாதகம் நல்லா இல்லாட்டி பண இழப்பும் வரும். நிறைய செலவுகள் எட்டி பார்க்கக்கூடிய மாதமா இருக்கு. கடவுள்களே நான் திரும்ப சொல்றேன், ஏன் தப்பு இல்ல, ராகுவோட தப்பு. ராகு இத்தனை கிரகத்துடைய பிடியில் இருக்கிறது, இத்தனை கிரகமும் ராகுவோட பிடியில இருக்காங்க. கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய நேரம் தான். ஓகே, சோ விசாக நட்சத்திரக்காரருக்கு இந்த தடவை என்ன தெய்வ வழிபாடு? வாராகி அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். மிகப்பெரிய மாற்றம். எங்கேயாவது போகும்போது வாராகி அம்மன் போட்டோ உங்க கண்ணில் படும். வாராகியை நீங்க பாப்பீங்க. போனை திறந்தாலே வாராகி அருள் வாக்குன்னு ஏதாவது உங்க காதுல கேட்கும். நீங்க பாத்துருக்க கூட மாட்டீங்க, திடீர்னு உங்க கண்ணில் படும். நான் இருக்கேன் உன்னை பாக்குறதுக்கு, நீ ஏன் கவலைப்படுறேன்னு சொல்லிட்டு விசாக நட்சத்திரக்காரர்களை இயக்கக்கூடிய தன்மை எல்லாம் வாராகி உண்டு. ஏன்னா செவ்வாய் எல்லாம் வாராகியின் காரகத்துவம். ஸோ நிறைய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு வாராகியோட பிளெஸிங் கிடைக்கும். இன்னும் நிறைய விசாக நட்சத்திரக்காரர்கள் முருகனோடு கனெக்ட் ஆவீங்க. அது திருச்செந்தூர் முருகனோட கனெக்ட் ஆவீங்க. கடல் இருக்கக்கூடிய முருகனோட கனெக்ட் ஆவீங்க. நிறைய பேருக்கு அந்த கடல் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முருகன், நீங்க சென்னையா இருந்தா பெசன்ட் நகர் முருகனோட கனெக்ட் ஆவீங்க, இல்ல தூத்துக்குடியில இருக்க முருகனோட கனெக்ட் ஆவீங்க. அந்த பக்கம் போனீங்கன்னா திருச்செந்தூர் முருகனோட கனெக்ட் ஆவீங்க. எங்கெல்லாம் கடல் இருக்கிறதோ அங்க இருக்கக்கூடிய முருகனோட இந்த தடவை கனெக்ட் ஆவீங்க. போய் பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்து அதன் மூலமா ஒரு பிளெஸிங் வாங்கிட்டு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, அந்த கடவுளுடைய ஆறுதலும் கிடக்கும். ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. வாராகி அம்மன் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இந்த தடவை உங்களுக்கு. எதிரிகள்லாம் இருந்தாங்கன்னா உங்க முன்னாடி தம்சமாயிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ எதை பத்தியுமே கவலைப்பட நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சு விசா நட்சத்திரக்காரருக்கு நல்லா தான் இருக்கு. கோச்சாரப்படி உங்களுடைய ஜனனகால ஜாதகம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. அதுபடி ஏதாவது ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் நிகழலாம். ராகு அதற்கு பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு இருக்கார். அதனால ஒருவேளை நெகட்டிவா இருக்குன்னா பெருசா ஒரி பண்ணிக்காதீங்க. இந்த ஒரு மாசத்தை அப்படியே கடந்துருங்க. இன்னும் 20 நாள் தான் இந்த இது, 20 நாள் 28 நாள் தான். ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லை, ஆட்டோமேட்டிக்கா அது போயிடும், கவலைப்பட வேண்டாம். ஓகே, ஏன்னா ஆல்மோஸ்ட் முதல்ல ஓடுறதே நம்பாலு சுக்கிரன் தான். 3ஆம் தேதியே அடுத்த மாசம் கிளம்பிடுவாரு. அதனால ஒன்றும் பெருசா விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரனோட வீடு தானே அது, விசாக நட்சத்திர பெரிய கவலையெல்லாம் இல்லை. அதே மாதிரி நட்சத்திரநாதனும் வக்ரகதி அடைந்து விடுவார். அதனால பெருசா யோசிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நினைத்தது நினைத்தபடியே நடக்கக்கூடிய தன்மையெல்லாம் விசாக நட்சத்திரக்காரர்கள் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நிறைய பேர் படகு பார்ப்பீங்க. பாத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய போட் பாக்குறது, போட்டோட கனெக்ட் ஆகுறது, போற இடத்துல ஏதோ ஒரு படகு பாக்குறது, படகு சொகுசு கப்பல் இதெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி வீடியோ பாக்குறது, எதிர்பார்க்காம போட் வந்து உங்க கண்ணில் போடு, இல்ல போட்டு சிம்பிள் உங்க கண்ணில் போடுங்க. நோட்டு வாங்கினா கூட அந்த இடத்துல போட்டு இருக்கும்னா பாத்துக்கோங்க. ஏதோ ஒரு போட்டோட கனெக்ட் ஆவீங்க. அப்படின்னா என்ன, தத்தளித்துட்டு இருக்க வாழ்க்கையில நங்கூரமா படகா உனக்கான துடுப்பா நான் தான் இருக்கேன், நீ கவலைப்படாம இருன்னு அம்பாள் சொல்லக்கூடிய வாக்காகத்தான் நீங்க படகு பார்த்தல் என்பது இருக்க போது. எல்லாமே வெற்றி அடையக்கூடிய நேரம் இனிதே மலர காத்திருக்கிறது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு.